RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, சண்டை இருந்துச்சு, காமெடி இருந்துச்சு, இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அழுகை இருந்துச்சு. அதே நேரத்துல பல பேரோட உண்மையான முகங்களும் வெளிவர தொடங்கியிருக்கு. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ண மறந்துடாதீங்க, அப்பதான் இந்த வீடியோ கொஞ்சம் சஜஷன்ல போகும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லேயே நேத்து ராத்திரி நடந்ததை தான் காட்டுறாங்க. இந்த இடத்துல பெட்ரூம் ஏரியால ரம்யாவும் சுபிக்ஷாவும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சுபிக்ஷா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு திவாகரையும் விஜய் பார்வதியும் டார்கெட் பண்ணி வச்சு செஞ்சுட்டோம், நாளைக்கு யாரை டார்கெட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ரம்யாவோட பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாளைக்கும் அவங்கள தான் டார்கெட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு சகுனிகளும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. என்னப்பா ரம்யாவை சகுனின்னு சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, உண்மையாவே அவங்களோட கேரக்டர் என்னவோ அதோட இருந்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஆனா ரம்யாவை பொறுத்தளவுல முழுமையா போலியா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெளியே அவங்க எப்படி பேசுவாங்க, எப்படி நடந்துப்பாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள ரொம்பவே அடக்கம் ஒதுக்கமான பொண்ணு மாதிரியும் நல்லவ மாதிரியும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்களோட முகத்திரை எல்லாமே கிழிஞ்சிருச்சு. சரி, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss வீட்டுக்கான அலாரம் அடிக்குது. Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே எழுந்துடுறாங்க. இந்த சைட் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருந்து பிரவீன் காந்தி 5:30க்கு எழுந்துடுறாரு. அவரை பொறுத்தளவுல ஒரு 8 மணி இருக்கும். எனக்கு காஃபி வேணும்பா, எல்லாரும் எழுந்து வாங்க, அப்பனாதான் காஃபி போட சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் போய் எழுப்ப போறாரு. அந்த இடத்துலயும் சுபிக்ஷா ரம்யா இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல இல்ல, எங்களால எழுந்திருக்க முடியாது, இப்படி ஒரு சான்ஸ் வாய்ப்பு கிடைச்சிருக்குது, அதெல்லாம் நாங்க மிஸ் பண்ண விரும்பவே இல்ல, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க அவங்க இஷ்டப்பட்ட நேரத்துக்கு எழுந்து வரலாம், நாங்க எதுக்காக எழும்பி வரணும் அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதங்கள் போகுது. இருந்தாலும் இந்த இடத்துல பிரவீன் காந்தியை பொறுத்தளவுல, எப்பா எனக்கு காஃபி வேணும், நீங்க எல்லாம் எழுந்து வர்றீங்களா இல்லையா, வரலன்னா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. உண்மையாவே இந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற பிரவீன் காந்தியா இருக்கட்டும், வினோத்குமாரா இருக்கட்டும், கமர்தீனா இருக்கட்டும், வேலைக்கே ஆக மாட்டானுங்க. மிச்சத்துங்கிறதுக்கு தான் லாக்கி அப்படின்னு சொல்லலாம். கமர்தீன்லாம் உள்ள வரும்போது சூப்பரா கேம் ஆடுவாருப்பா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்த ஒரு போட்டியாளர் Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போதே மூளையை கலத்தி வச்சுட்டு வந்திருக்காரா என்ன அப்படிங்கிறது தெரியலங்க. அவரோட கேம் ரொம்பவே கோமாளித்தனமா இருக்குது. Bigg Boss வீட்டுக்குள்ள கோமாளியா உள்ள வந்த திவாகர் ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இவர் இப்படி சொன்ன உடனே எல்லாருமே ஓகே வாங்கப்பா, இன்னைக்கு ஒரு நாள் வேணா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், நாளைக்கெல்லாம் இப்படி தொந்தரவு பண்ணக்கூடாது, உங்களுக்கு டீ காஃபி வேணும்னா ராத்திரியே போட்டு பிளாஸ்க்ல அடைச்சு வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் எழுந்து வர்றாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா தண்ணி பிடிக்கிற ஏரியால ஒரு பிரச்சனை. அதாவது வாட்டர் இன்சார்ஜா இருக்கிறது கமருதீன் தான். ஆனா அவர் அந்த பக்கமே வரமாட்டாரு. அதை ஃபுல்லா மேனேஜ் பண்றது சபரி தான். சபரி கிட்ட ரம்யா போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எங்க எல்லாருக்குமே 8 லிட்டர் தண்ணி இருக்குன்னு நீங்கல்ல, எங்க கணக்கு எங்களுக்கு தாங்க, இப்ப தண்ணி இல்லைன்னு சொன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதங்கள் போய்கிட்டு இருக்குது. சபரியுமே அவங்க கேட்கறது எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட்டு இருக்காரு. என்ன பொறுத்தளவுல சபரி ரொம்பவே அமைதியா எல்லா பிரச்சனையும் சூப்பரா ஹேண்டில் பண்றாரு, இல்லைன்னா சொல்றதுக்கு இல்ல. இருந்தாலும் இந்த இடத்துல கமர்தீனை இழுத்து விட்டுருக்கணுங்க. அவன் எதுவுமே பண்ணாம உள்ள உட்காந்துக்கிட்டு சபரிய கொஸ்டின் கேட்கறதெல்லாம் பார்க்கும்போது சரிடா உதவியாளர் தான், ஆனா உன்னோட இன்சார்ஜ் தானே, சபரி தப்பு பண்ணாலும் அதுக்கு பொறுப்பு கமருதீன் தான், ஆனா அதுக்கான ரெஸ்பான்சிபிள் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கமருதீன் கிட்ட எதுவுமே கிடையாது. இப்படி இந்த இடத்துலயும் ரம்யா ஜோவை பொறுத்தளவுல எப்படியாவது promo கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சண்டை போட்ட மாதிரி தான் தெரிஞ்சு. அதுக்கப்புறமா கிச்சன் ஏரியாவை காட்டுறாங்க. கிச்சன் ஏரியால ஒரு சண்டை, யாருக்கெல்லாம் வியானா பிரவீன்ராஜ் இந்த ரெண்டு பேருக்கு இடையில தான் சண்டை நடக்குது. அதாவது பிரவீன்ராஜை பொறுத்தளவுல சீரியல்ல வில்லனா நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த கேரக்டர் அங்கேயே கலத்தி வச்சுட்டு வராம Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் நான் தான் வில்லன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, வியானாவை பொறுத்தளவுல தண்ணியோ காஃபியோ ஏதோ ஒண்ணு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த இடத்துல பிரவீன் வந்து தண்ணி எடுத்துட்டு வாங்க அப்பதான் வச்சு தர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவங்களும் எடுத்து கொண்டு வந்து கொடுத்து தான் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னொரு நபர் வந்து கேட்கும் போது கிச்சன்ல இருக்கிற தண்ணியை யூஸ் பண்ணியே செஞ்சு கொடுக்குறாரு. இதை தான் இந்த இடத்துல வியானா கேள்வியை எழுப்புறாங்க. இருந்தாலும் பிரவீன் ராஜா பொறுத்தளவுல பதில் சொல்லாம கண்டுக்காமையே இருக்கிறாரு. இதை பார்த்த உடனே வியானாக்கு காண்டாயிருது. எப்பா நான் உன்னை மனுஷனா மதிச்சு உன் மூஞ்ச பார்த்து தானே பேசிக்கிட்டு இருக்கேன், அதே நேரத்துல உன்கிட்ட ஏதாவது கேட்டா மூஞ்ச திருப்பிக்கிட்டு காதுல வாங்காத மாதிரியே நிக்கிறியே, இது நியாயமா? மத்தவங்களுக்கு மரியாதை கொடு, குறைஞ்சபட்சம் அவங்க மூஞ்ச பார்த்தாவது பேசு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. வியானா இவ்வளவு தெளிவா பேசுவாங்க அப்படிங்கறத எதிர்பார்க்காத பிரவீனை பொறுத்தளவுல சரிங்க சரிங்க அப்படிங்கிற மாதிரி பேச வர்றாரு. அந்த இடத்துல வியானா தரமான பதிலடி கொடுக்குறாங்க. அதாவது இவர் பேச வரும்போது அவங்க மூஞ்ச திருப்பிக்கிட்டு போறாங்க. உடனே பிரவீனுக்கு புரிஞ்சு போச்சு, சரி நம்மளை வச்சு செய்யறா, அமைதியா இருந்துப்போம் அப்படிங்கிற மாதிரி அமைதியா இருந்துடுறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல வாட்டர் மில்லனை பொறுத்தளவுல, அதாவது அங்க திவாகரை பொறுத்தளவுல எப்பா நீ அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது தான் அவங்க கேட்கறாங்களே தவிர வேற எந்த பிரச்சனையுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுக்கும் அந்த இடத்துல பிரவீன் வந்து வந்துட்டாருப்பா, திவாகரை பொறுத்தளவுல பொண்ணுங்களுக்கு ஒண்ணுன்னா வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுக்கு விஜய் பார்வதி தரமான பதிலீடு கொடுத்தாங்க. பிரவீன் எதுக்கு எடுத்தாலும் இப்படி பேசி பழகாத, இது ரொம்பவே தப்பா இருக்குது, எதுக்காக திவாகர் வந்து பெண்களுக்குன்னா போவார் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, பிரச்சனைன்னு வந்தா யாரு வேணாலும் போறது தானே, இப்படி பேசுறது தப்பு அப்படிங்கிற மாதிரி விஜய் பார்வதி அவங்க பங்குக்கு பிரவீன் ராஜுக்கு ஒரு செருப்படியை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இந்த சீசன்ல விஷமத்தோட அலையிற ரம்யா வந்து எப்படியாவது திவாகர் பார்வதி இவங்க ரெண்டு பேரையும் வம்பிழுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. ஆமாங்க, கிளீனா இருக்கிற அவங்க பெட்ரூமை திரும்பவும் கிளீன் பண்றதுக்காக திவாகரையும் விஜய் பார்வதியும் கூப்பிடுறாங்க. திவாகர் வந்து கிளீன் பண்ணிட்டு இருக்காரு. என்னமா இங்க எல்லாமே கிளீனா தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கு மடிச்சு வச்சிருக்கிற பெட்ஷீட்டை களைச்சிட்டு திரும்பவும் மடிச்சு வைங்க அப்படிங்கிற மாதிரி வேலை கொடுக்குறாங்க. இந்த இடத்துல மட்டும் இல்லங்க, காலையில எழுந்ததுல இருந்து Bigg Boss பாத்ரூம் ஏரியால இருந்தே இவங்க வம்பிழுக்க தொடங்கிட்டாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே திவாகரை பொறுத்தளவுல எப்பா என்னால முடியலப்பா, இது என்னமோ ஃப்ரெண்ட்ஸ் பட காமெடி மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி திவாகர் சொல்லிட்டு இருக்காரு. உடனே அந்த இடத்துல ரம்யாவை பொறுத்தளவுல சரி இப்ப செஞ்சுட்டு இருக்கிற வேலையை அப்படியே நிப்பாட்டிட்டு பார்வை கூட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே திவாகர் வந்து அதே வார்த்தையை தான் சொல்றாரு. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் பட காமெடி மாதிரியே இருக்குது, கண்ட்ரி ஃப்ரூட் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. இப்படி இவர் சொல்லிட்டு பார்வதியை கூட போறாரு. உடனே ரம்யா ஜோவை பொறுத்தளவுல அவர் சொன்னதுக்கு மீனிங் என்ன அப்படிங்கிற மாதிரி அரோரா கிட்ட கேக்குறாங்க. அரோராவை பொறுத்தளவுல முட்டாள் அப்படிங்கிற மாதிரி மீனிங் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே ரம்யா வந்து சண்டைக்கு கிளம்பிடுறாங்க.
இது எப்படி நீ இந்த வார்த்தையை சொல்லலாம், நீயும் படிச்சவன் தானே அப்படிங்கிற வார்த்தையை முதல்ல ரம்யா தான் சொல்றாங்க. வாக்குவாதம் சலசலப்பா மாறுது. இதுக்கு இடையிலையுமே கெமி, பிரவீன் இந்த ரெண்டு பேருமே வர்றாங்க. திவாகரை பொறுத்தளவுல எப்ப நீங்கெல்லாம் வராதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துலயும் ரம்யாவை பொறுத்தளவுல மத்தவங்க பிரச்சனை எல்லாத்துலயுமே திவாகர் போவாரு, திவாகர் பிரச்சனையில மட்டும் யாருமே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்பவே ரூடா தான் பேசினாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த திவாகரை பொறுத்தளவுல ஏமா நான் பேசுறதையும் கேளுமா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் சவுண்டா பேசினாரு. உடனே ரம்யா வந்து என்ன இப்ப சவுண்ட் போட்டு பேசுற, சவுண்ட் போட்டு பேசுற அப்படிங்கிற மாதிரி அவங்களோட உண்மையான குணத்துக்கு வெளியே வந்துட்டாங்க. ரம்யாவை பொறுத்தளவுல அவங்க தான் கனிக்கிட்ட நேற்று ராத்திரியே சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, நான்லாம் இப்படிப்பட்ட ஆளே கிடையாது, நான் பேச தொடங்கினாலே என் வாயில இருந்து கெட்ட வார்த்தை மட்டும்தான் வரும், இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்ததுனால அமைதியா இருக்கேன் அப்படிங்கறத சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இடையில ஒரு கெட்ட வார்த்தை எல்லாம் போட்டாங்க, பீப் போட்டாங்க. ரம்யா ஜோ இப்படி கத்துறதை பார்த்த உடனே திவாகர் ஒண்ணுதான் கேக்குறாரு, ஏமா நீ படிச்சிருக்கியா இல்லையா, எதுக்கு நாகரிகம் இல்லாம நடந்துக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாரு. உடனே இதை பிடிச்சுக்கிறாங்க. படிப்பை பத்தி எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த Bigg Boss வீடும் திவாகரை டார்கெட் பண்ணுது. ஆனா லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த நமக்கு நீயும் படிச்சவன் தானே அப்படிங்கிற வார்த்தைக்கும் நீ படிச்சிருக்கியா இல்லையா அப்படிங்கிற வார்த்தைக்கும் பெருசா ஒரு வித்தியாசமும் தெரியல. அப்படி பார்த்தா இந்த தப்ப முதல்ல பண்ணது ரம்யா ஜோ தான். இருந்தாலும் அதை யாருமே கவனிக்கல. திவாகர் மாட்டிக்கிறாரு. திவாகரை போட்டு எல்லாரும் பொளக்குறானுங்க. அதுலயும் குறிப்பா இந்த எஃப்ஜே பொறுத்தளவுல எல்லை மீறி போறான் அப்படின்னு சொல்லலாம். அவனை பொறுத்தளவுல அவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, கையை நீட்டி பேசாத, உன் கையை வெட்டிடுவேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றான். அப்படி பார்த்தா வாயா போயா அப்படிங்கிற மாதிரி முதல்ல ஸ்டார்ட் பண்ணதே அவன் தான். இவன் மட்டும்தான் இப்படி பேசுறான் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னொரு சைடு மூளையே இல்லாத ஒருத்தன் இருக்கானே, யாருங்க, கமருதீன் தான். அவனை பொறுத்தளவுல தள்ளி விட போறான். இப்படி மிகப்பெரிய கலகலப்பாகுது. நார்மலா இருக்கிறவனுங்களே அப்நார்மலா நடந்துகிட்டு இருக்கும்போது Bigg Boss வீட்டுக்கு வெளியே இருக்கும் போதே திவாகர் வந்து பைத்தியம் மாதிரி தான் நடந்துப்பாரு. Bigg Boss வீட்டுக்குள்ளே அதே வேலையை தான் பண்றாரு. இவர்கிட்ட பேச வர்றவங்க எல்லாரையுமே தடுத்து தள்ளி விடுறாரு. தள்ளி விடல, கையை தட்டி விடுறாரு. ஒரு இடத்துல இவர்கிட்ட எல்லாம் பேசி வேலைக்கே ஆகாதுப்பா அப்படிங்கிற மாதிரி திவாகரை தனியா விட்டுறாங்க. திவாகர் வந்து கேமரா முன்னாடி மக்கள் கிட்ட பதிவு பண்றாரு, பாருங்கப்பா இந்த Bigg Boss வீடு எனக்கு எதிராக திரும்பி இருக்குது, என்ன மன்னிப்பு கேட்க சொல்றாங்க, ஆனா அந்த பொண்ணு என்கிட்ட எப்படி நடந்துகிட்டா அதை பத்தி யாருமே பேச மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி கேமரால பதிவு பண்றாரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ரம்யா வந்து அழுது ஒரு சீன் கிரியேட் பண்றாங்க. படிப்பை பத்தி அவங்க எப்படி பேசலாம், எனக்கு படிக்க வைக்க ஆள் இல்ல, அதனாலதான் நான் படிக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்றாங்க. ஏம்மா நீ தானமா திவாகர முதல்ல நீ எல்லாம் படிச்சவன் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்ட, என்னமா அவர் மட்டும் தான் உன்னை டார்கெட் பண்ண மாதிரியே சொல்லியிருக்க. ஆமாங்க, லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தா எல்லாருக்குமே தெரியும், ரம்யா ஜோவை பொறுத்தளவுல காலையில இருந்து இந்த பிரச்சனை நடக்கிற வரைக்குமே விஜய் பார்வதி திவாகர் இந்த ரெண்டு பேரையுமே டார்கெட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்படி ஒரு பிரச்சனை வரணும், promo ல வரணும் அப்படிங்கிறதுக்காகவே ரம்யா ஜோ இப்படி ஒரு சீனை கிரியேட் பண்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு. நம்மளை பொறுத்தளவுல இந்த வீக்கெண்ட்லயாவது போன சீசன்ல பண்ண தவிர VijaySethupathi பண்ணக்கூடாது. இந்த பிரச்சனை எப்படி ஸ்டார்ட் ஆகுது, முதல்ல இந்த வார்த்தையை சொன்னது யாரு, இந்த விஷயங்களை ஒரு குறும்படம் போட்டு ஒட்டுமொத்த Bigg Boss வீட்டுக்கும் விளக்கம் பண்ணா நல்லா இருக்கும். அதே மாதிரியே இந்த கையை வெட்டிடுவேன்னு சொன்ன எஃப்ஜேவுக்கா இருக்கட்டும், அதே மாதிரி திவாகரை தள்ளி விட்ட கமருதீனுக்கும் ஒரு எல்லோ கார்டாவது கொடுத்து ஒரு வார்னிங்கை கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட எண்ணம். VijaySethupathi என்ன பண்ண போறாரு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல பயங்கர சலசலப்பாகுது. திவாகர் வந்து வெளியே இருக்கிற சோஃபால போய் தனியா உட்காந்துக்கிறாரு. பார்வதி கிட்ட பேசுறதுக்கு தயாரா இருக்கிறாரு, பார்வதியும் கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துலயுமே வினோத்குமாரா இருக்கட்டும், அதே மாதிரியே கமர்தீனா இருக்கட்டும், கோமாளிகள் பண்ற மாதிரி கோமாளி வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்க்கும்போது அடப்பாவிகளா, திவாகருக்கு எதிராக இப்படி தேவையில்லாம கோமாளித்தனத்தை பண்ணி திவாகரை ஹீரோவாக்கிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க தாண்டா கோமாளி ஆகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு.